இன்னைக்கு முத்து தன் பசங்களோட சேர்ந்து சவாரி பற்றியும் காசு சேமிச்சு ஒரு ரூம் கட்டணும்னு பேசிட்டு இருந்தார். அந்த டைம்ல சத்யா அங்கே வந்துட்டு கிறிஷுக்கு கொடுக்கணும்னு பேர்ச்சம்பழம் கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் முத்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நீ கிறிஷ் வீட்டுக்கு வான்னு சொல்கிறான். ஆனால் அங்கே ஏற்கனவே ரோஹிணி கிறிஷை பார்த்துக்கிட்டு இருந்தா. வரும்போது அவளுக்கு பிடிச்ச சாப்பாடும் விளையாட்டு பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். அந்த டைம்ல முத்துவும் மீனாவும் அங்கே வர ரோஹிணி டார்லிங் ஒளிஞ்சுக்கிட்டா. கிறிஷ் முத்து கொடுத்த பேர்ச்சம்பழம் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு அவங்களோட விளையாட ஆரம்பிச்சிட்டான். ரோஹிணி அவன் அம்மாவுக்கு கண்ணை காட்ட அங்க சின்னதா கண் கலங்கிட்டாங்க. எனக்கு கோவிலுக்கு போகணும் நேரமாச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை பார்த்த மீனா முத்துவை பக்கத்துல அழைச்சி அவங்க நம்மளை வெளியே அனுப்புறதுக்கு தான் ட்ரை பண்றாங்க, கவனிச்சியான்னு கேட்குறா. அதுக்கப்புறம் ரோஹிணி அம்மா ரோஹிணியிடம் முத்துவும் மீனாவும் கிறிஷுக்கு ரொம்ப பாசமா இருக்காங்க, உண்மை தெரிஞ்சாலும் கூட உன்னை பிரச்சனையில இருந்து காப்பாத்துவாங்கன்னு சொல்றா. அதுக்கு ரோஹிணி ரியாக்ட் பண்றா. இறுதியில மீனா வைப்பவர்களுக்கு பூ கொடுத்து இருந்தா. அது ஒரு நாளே குப்பையில போயிடுச்சு. அதுக்கு பதிலா பூக்களால ஒரு பழக்கூடை செஞ்சு முத்துவுக்கு காட்டுறார். அவன் அதை வீட்டாருக்கு காட்டுறார். ஆனா மனோஜ் இதெல்லாம் புது விஷயம் இல்லடா, முன்பே வந்துட்டு இருக்குன்னு கிண்டல் பண்றார். ஆனா அங்க இருந்த ஸ்ருதியும் ரவியும் மீனாவை பாராட்டுறாங்க. அண்ணாமலையும் ஆசீர்வாதம் பண்றாரு. இதுதான் இன்றைய எபிசோட். மேலும் இந்த மாதிரி சினிமா நியூஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க.